Valachchenai என்பது தனியே அரிசிக்கோ அல்லது தனியே ஒரு கோஆர்டினேட்டர் பதவிக்கோ சோரம் போற ஊர் அல்ல. முருங்கக்கட்டைகள் மூலமாக விரட்டி அடித்த ஊர், துவக்குகளை ஆயுதங்களை எதிர்த்த ஊர், உயிர்களை துச்சமென மதித்த ஊர் தான் இந்த ஊர். இந்த ஊருக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது. அதை அனாச்சாரமாக செய்ய சில தயவர்கள் முயற்சிக்க கூடும். அவர்களை மறைந்த தலைவர் அவர்கள் கூறியது போன்று சில விதத்தில் பாதிக்கின்ற பொருளாக அவர் சிலருக்கு ஒப்பிட்டு கூறுவது போன்று இங்கு நான் கூற முடியும். அவர்களை எல்லாம் நாங்கள் ஒதுக்கி விடுவோம். சொந்த தேவைகளுக்காக அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் திராணி இல்லை. இவ்வாறான ஒரு மேடையில் எதற்காக நாங்கள் நகர்கின்றோம் என்பதை சொல்லக்கூட அவர்களிடம் திராணி இல்லை. 20-20 என்ற ஒரு அழகான திட்டத்தை எமது அமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார். அதிலே பிரதேச சபை உருவாக்கம் என்பதற்கான இடத்தை அவர் முன்னுரிமைப்படுத்தி இருக்கின்றார். குடிநீர் என்பதை முன்னுரிமைப்படுத்தி இருக்கின்றார். இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை முன்னுரிமைப்படுத்தி இருக்கின்றார். தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதை விட எங்களுக்கு என்ன வேண்டும்?
இந்த புதிய ஒருவரை, இந்த ஊருக்கு அறிமுகம் இல்லாத ஒருவரை, ஒரு வைத்தியசாலைக்கு ஒரு டாக்டர் வருவதாக இருந்தால் அவர் மக்களுக்கு அறிமுகமானவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் அவருடைய கடமையை அவர் செய்வார். மக்களை பற்றி அவர் அறிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு தேர்தலிலே நின்று அதிலே வேட்பாளராக நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவர் புதியவராக இருப்பது மிகவும் கஷ்டமான ஒரு காரியம். மக்களுடைய அங்கீகாரங்களை பெற்ற அல்ல மக்களுடைய இன்ப துன்பங்களிலே பங்கு பற்றிய ஒருவரை தான் ஒரு கட்சி எப்போதும் வேட்பாளராக நிறுத்த வேண்டும். அப்போதுதான் அவர் வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். இது புதிய ஒருவரை, எவருக்கும் தெரியாத ஒருவரை, இந்த ஊரினுடைய விஷயங்களிலே பங்கு பற்றாத ஒருவரை எதேச்சாதிகாரமாக சர்வாதிகாரமாக இந்த கட்சி நியமித்திருக்கிறது. அது உங்கள் அனைவருக்கும் ஒரு தெரிந்த விஷயம். காலங்காலமாக நாங்கள் வாக்களித்து வந்த இந்த காங்கிரஸ் கட்சி இந்த பிரதேசத்திலே கட்டிய கட்டிடம் ஒன்றை நீங்கள் காட்டுங்கள். மிராவோடையிலே இருக்கிற போஸ்ட் ஆபீஸ் காங்கிரஸ் கட்சியால், கட்சி தலைமையால் திறக்கப்பட்டதே தவிர அவரால் அது கட்டப்பட்டதல்ல. நாங்கள் நீண்ட நெடுங்காலமாக இந்த கட்சிக்காக போராடி வந்திருக்கிறோம். எம்பிஏ பெறாது இருந்த காலங்களும் நிறைய இருக்கின்றன. அப்படியான காலங்களிலே அந்த கட்சி வளர வேண்டும் என்ற எண்ணம் அந்த கட்சிக்கு தலைமைக்கு இருந்திருந்தால் அவர்கள் இங்கே ஏதாவது தேவைகளை, மக்களுடைய தேவைகளை அவர்கள் நிறைவேற்றியிருப்பார்கள். நான் இதை ஒப்பீட்டு அளவிலே சொல்லுகிறேனே தவிர அமீர் அலி நல்லவர் என்று நான் சொல்லவில்லை.
நீங்கள் அவர் செய்த அபிவிருத்தி பணிகளை எல்லாம் பாருங்கள். இந்த காங்கிரஸ் கட்சி இவர்களால் செய்யப்பட்ட கட்டடங்களோ அபிவிருத்திகளோ ஏதாவது ஒன்றை நீங்கள் இந்த பகுதியிலே காண முடியாது. நாங்கள் ஒரு தொழிலை செய்தால், ஒரு வியாபாரத்தை செய்தால் அதில் நன்மை அடைய வேண்டும். நட்டம் போகுதுன்னா அந்த தொழில் நமக்கு என்னதுக்கு? அப்ப இந்த காங்கிரஸ் கட்சியால நாங்க அடைஞ்ச பயன் ஒன்றுமே இல்லை. என்ன போராட்டம் நடத்திருக்கோம்? தோக்கு தூக்கி நடத்திருக்கோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அஷ்ரப் ஆரம்பித்த அந்த கட்சி அந்த வேளையிலே தேவைப்பட்டது. இப்போது நாட்டின் நிலைமை சுமூகமாக இருக்கின்றது. காலத்துக்கு காலம் வந்து போற ஒரு இடமாகத்தான் இந்த பிரதேசத்தை பார்க்கிறார்களே தவிர உண்மையிலேயே இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற எந்த நோக்கமும் கிடையாது. ஒரு முறை வரும்போது இஸ்மாயில் ஆஜியாரை விட்டு வருவாங்க, இன்னொரு தரம் வருகின்ற போது ஆதலம்பா ஆஜியாரை விட்டு வருவாங்க. ஒரு முறை வேட்பாளரை பிடிப்பாங்க, அவர் காசு செலவழிச்சு அவர் நிற்பாரு, அடுத்த முறையோட அவரை விட்டுருவாங்க. அப்படி விடுபட்ட ஆட்கள் எத்தனையோ பேர் இங்கே இங்கே நம்மளோட ஊர்களில் நிறைய இருக்கிறாங்க. அடுத்த முறை வேற ஆளைத்தான் பிடிக்கின்ற ஒரு தன்மை தான் இந்த காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. எனவே முற்று முழுவதாக இந்த காங்கிரஸ் கட்சி இந்த இந்த பிரதேசத்தினுடைய இந்த பிரதேச மக்களை ஏமாற்றுகின்றது, ஏமாற்றி பிழைக்கிறது என்று நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய வேட்பாளர் ஜனாப் அமீர் அலி அவர்கள் 5-6 வருடம் இந்த அரசாங்கத்திலே இருந்தார். நாங்கள் காணுகின்ற இடமெல்லாம் அவருடைய கட்டிடங்கள் தெரிகின்றது, அவருடைய அபிவிருத்திகள் தெரிகிறது, பாதைகள் அமைத்து இருக்கிறார். இந்த மத்திய கல்வி வலயம் அமைத்து கொடுத்திருக்கிறார். அது பெரிய ஒரு காரியமான விஷயம். கிழக்கு பல்கலைக்கழகத்தை ஓட்டமாவடிக்கு கொண்டு வந்து பட்டதாரி பெண்களை உருவாக்கி இருக்கிறார். அதிலே படித்த என்னுடைய மகளும் ஒருவர், அவர் ஒரு BA முடித்தார். இதே போன்று நாங்கள் எத்தனையோ விஷயங்கள் அவருடைய அபிவிருத்தி வேலைகளை இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே போன்று எங்களுடைய அமீர் அலி அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போது பல தவறுகள் நடந்திருக்கின்றன. அந்த தவறுகளை அவர் ஏற்று அதற்காக பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்கின்ற போது இந்த மக்கள் அவரை மன்னிக்க வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் 100 கொலை செய்த ஒரு மனிதனை கூட அல்லாஹ் தஆலா மன்னித்திருக்கின்றான். இந்த ஓட்டமாவடி பள்ளிவாசல் நிர்வாகம் 4 பேரோட தான் நிற்கிது. அப்பாயின்மெண்ட் 13 வருஷமாக இதே மாதிரி தான் அந்த பள்ளிவாசல் நிர்வாகம் இருக்குது. ஏன் இந்த அமீர் அலி அந்த பள்ளிவாயலை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை? ஏன் அந்த ஜமாத்தார்களிடம் அந்த பள்ளியை ஒப்படைக்கவில்லை?
இதுதான் அமீர் அலி மீது இந்த மக்கள் கொண்டுள்ள வெறுப்புகளுக்கும் காரணமாக அமைகின்றது. இது என்ன காரணத்தால் இது நடந்ததோ அல்லது அவருக்கு தெரியாமல் வேறவர்கள் அவரை வைத்து இயக்கிக் கொண்டிருந்தார்களோ என்ற விடயங்கள் எல்லாம் எதிர்காலத்திலே அறியப்பட வேண்டிய பல விஷயங்கள். இரவைக்கெல்லாம் அமீர் அலி அவருடைய வீட்டில 3 மணி வரை கதை தான். நான் சப்போர்ட் இதெல்லாம் கூட்டிட்டு 4 பேர் வந்து கதைச்சிக்கிட்டு இருக்கிற அந்த கதை முடிகிறதுக்கு இன்னும் 5 பேர் வந்துடுற, அந்த 5 பேரும் சேர்த்து கதைக்கிற, ஒழும்பிட்டு போறல. இந்த நம்ம ஒழும்பிட்டு போனா இவன் வேற இடத்தையாவது அங்க சொல்லி விட்டுருவானே அமைச்சர் இடத்துல வந்து ஒரு வரம் போகல. கடைசியா 3 மணி படுக்கும் வரையும் தலைமாட்டில் ஒரு ஆள், கால் மாட்டில் ஒரு ஆள் படுக்க வச்சு கொண்டு தான் போறோம். இன்னும் ஒரு பண்பு, ஒரு ஆள் ஒரு வேலையை முடிச்சுக்கிறதுக்காக அல்லது ஒரு கொந்தராத்து எடுத்துக்கிறதுக்காக இன்னொரு ஆளை பத்தி புறம் பேசுறது. அந்த புறம் பேசுறத அமீர் அலி உண்மை என்று நம்புது. அதான் பழையவங்க சொல்லியிருக்காங்க, நம்ப நம்ப நட நம்பி நடவாதே என்று சொல்லிக்கிறாங்க. எல்லாரையும் நம்பின உடனே களத்தரப்பு தான் அங்க நடக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கிறது. இன்னும் ஒரு கருத்து சொல்றாங்க, அவரை கதைக்க தெரியாது, போனா ஏசுறாரு, தேவையில்லாத கதையெல்லாம் கேட்காரு, எங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்கு இவர்கிட்ட கதைக்கிறோம். இதுவும் பொதுமக்களுடைய குறைபாடுகள் தான். எதிர்வார காலங்கள்ல இந்த குறைபாடுகளை நீங்கள் இந்த சமூகத்துக்காக நிவர்த்தி செய்யப்படும். நீங்கள் ஒரு சமூகத்தின் தலைவனாக இல்லாவிட்டாலும் ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும். வந்தா ரைட், அவங்களோட பிரச்சனையை கொஞ்சம் இனிப்பாட்டி கேட்டு செய்து முடியாவிட்டாலும் அதுக்குரிய ஆலோசனைகளை சொல்லி அவர்களை அன்பாக சந்தோஷமாக நீங்கள் அனுப்பி வைக்கணும். ஏனென்றால் நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீர்கள். அரசியல்வாதி என்றால் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவன், சமூக தலைவர் என்றால் அடுத்த பரம்பரையை பற்றி சந்ததியை பற்றி சிந்திப்பவன். அப்ப நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கிற காரணத்தால அந்த மக்கள் உங்களிடத்திலே திரும்பி வரக்கூடிய அளவுக்கு அவர்களுடனான பேச்சுக்கள் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் அமைய வேண்டும். தப்பி தவறி இந்த காங்கிரஸ் ஆக்கள் இவருக்கு ஓட்டு போட்டு அந்த ஓட்டு மௌலானாவுக்கு போனா மௌலானா எம்பி ஆயிடுவாரு, பஷீர் எம்பிக்கு இப்ப சும்மா நடிக்கிறாங்க, தலைவர் அவரும் நடிக்கிறாங்க, சண்டை பிடிக்காரு சண்டை பிடிக்காரு சும்மா நடிக்க, ஒரு சண்டையும் கிடையாது. இதெல்லாம் அந்த தேர்தல் காலங்கள்ல அவங்களுக்குள்ள வார நாடகங்கள் தான் எல்லாமே. அல்ல நாடகம் எல்லாம் முடிஞ்ச உடனே அவருக்கு ஒரு தேசிய பட்டியல் கொடுப்பாங்க.
முதலமைச்சர் இருக்காரு அவரு, சுபைர் இருக்காரு மாகாண சபை உறுப்பினர், 4 பேர் இருப்பாங்க. நம்மள ஊரு மையத்தூடாக இருக்கும். நம்மள ஊரை மையத்தூடு இல்லாம ஒரு கல்யாண வீடாக மாற்றுகின்ற பொறுப்பு இந்த படித்தவர்கள், இந்த புத்திஜீவிகள், இந்த வாக்காளர்கள் அனைவருக்கும் உரியது என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிரேஷ்ட சட்டத்தரணி ஹுசைன் சார் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது ஒரு கணம் வாக்காளர் பெருமக்கள் தொல்லை கொடுத்து அடி வாங்கி விட்டோமா என்று யோசித்தார்கள். இல்லை, அது சமநிலையான பேச்சு. எதிர்காலத்தில் எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதியான அமைச்சர் அமீர் அலி அவர்கள் எவ்வாறு இந்த மக்களை தன் கைவசம் வைத்து நடத்த வேண்டும் என்கின்ற அறிவுரைதானே அன்றி அது குறையல்ல.
எங்களுடைய ஜனநாயகத்தின் பண்பு, எங்களுடைய நாங்கள் கடந்த காலத்தில் எவ்வாறு இந்த அரசியலை செய்தோம், இந்த மாவட்டத்திற்கும் இந்த முஸ்லிம் சமூகத்துக்கும் எவ்வாறு குரல் கொடுத்தோம், எப்படி இந்த பணிகளை சுமந்து வந்தோம் என்பதற்கு MPM Hussain சட்டத்தரணி அவர்கள் ஜனநாயகத்தோடு தொட்டு காட்டிய அந்த நிகழ்வை மதிக்கிறேன், நான் பாராட்டுகிறேன். இப்படி ஒரு நிலவரத்தை உங்களுடைய கால அரசியல் வாழ்க்கையிலே, உங்களுடைய இந்த இவ்வளவு கால அரசியல் வாழ்விலும் ஒரு மேடையிலும் நீங்கள் பேசியிருக்க முடியாது. அந்த கௌரவத்தையும் அந்தஸ்தையும் இந்த மேடை, இந்த ஊர், இந்த பிரதேசம், இந்த அரசியல் கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு கௌரவமாக தந்திருக்கிறது. இதை நீங்கள் கடந்த காலத்திலே செய்ய தவறியவர்கள். எங்களுக்கு நாங்கள் பிழை விடுகின்ற பொழுது எங்களுக்கு அப்பப்போது வந்து நீங்கள் அந்த பிழைகளை சொல்லியிருப்பீர்கள் என்றால் இன்று இந்த மேடையிலே எங்களுக்கு சுட்டிக்காட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் அரசியல் காலங்களிலே என்ன செய்தோம், ஏது செய்தோம் என்பதை பற்றி உங்களுக்கு விழாவாரியாக நாங்கள் எடுத்து சொல்லி இருக்கிறோம். எப்படி இடமாற்றம் செய்தோம், எப்படி அதற்குரிய நிகழ்ச்சி நிரல்கள் பற்றி நான் இன்ஷா அல்லாஹ் 19ஆம் தேதிக்கு உங்களையும் மேடையிலே அமர்த்தி இதற்கு விழாவாரியாக விளக்கம் தருகிற பணியை நான் கௌரவத்தோடு செய்வேன் என்பதை மிகவும் தன்னடக்கத்தோடு இந்த கல்குடா சமூகத்திற்கு நான் தெரியப்படுத்தியாக வேண்டும். எனதருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேர்தலிலே களமிறங்கி இருக்கிறது. இந்த தேர்தலிலே இருக்கிற பட்டியலிலே யாருமே கிடையாது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் போராளிகள் என்பதை இந்த கல்குடாவிலே இருக்கிற எல்லா போராளிகளும் நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் போட்டியிடுகிறது.
முஸ்லிம் காங்கிரஸ் போராளிகள் முஸ்லிம் காங்கிரஸ் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தலைவர் சிவ பச்சையும் மஞ்சளும் தொடங்கிய ஜுப்பாவோடு வந்து இறங்குவார். ஆயிரம் விளக்கு எழுது ஆதவன் எழுந்து வந்தான் என்று சொல்கின்ற பொழுது இந்த பிரதேசத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு இன்றைய கூட்டம் அவருக்கு சாட்டை அடி சொல்லியிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடந்த தேர்தலை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். எங்களுடைய ரஹ்மான் அவர்கள் பேசினார்கள், இந்த நாட்டிலே இருக்கிற ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிற மஹிந்த ராஜபக்ச என்கிற அந்த மலையை புரட்டி போடுவதற்கு இந்த கல்குடாவிலே இருக்கிற ஒரு சுட்டி பயல் முனைந்தான் என்கின்ற விடயம் இருக்கிறது. அதை விடவும் உங்களுக்கு என்ன வேண்டும்? இந்த மாவட்டத்திற்கும் இந்த மக்களுக்கும் நான் அதை விட என்ன செய்ய வேண்டும்? இது இன்று நேற்று எடுக்கப்பட்ட போராட்டம் அல்ல. ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் இன்று நேற்று சொல்லப்பட்ட விடயங்கள் அல்ல. தொடர்ந்து சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள், நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மாவட்டத்திலே இருக்கிற 85,000 முஸ்லிம்களை திருப்திப்படுத்த முடியாது. இந்த மாவட்டத்திலே இருக்கிற 2,60,000 வாக்காளர்களை என்னால் திருப்திப்படுத்த முடியாது. கல்குடாவில் நான் தெரியாதவற்றை பேசுகின்றவன், என்னுடைய கபருக்கு பயந்தவன் ஆன காரணத்தினால் தான் உள்ளத்தை உள்ளபடியாக பேசி, அரசியலாக இருந்தாலும் சரிதான், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், சொந்தக்காரனாக இருந்தாலும் சரிதான், உறவு முறையாக இருந்தாலும் சரிதான். எனது பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களுடைய சட்டத்தரணி ஹுசைன் அவர்கள், நாங்கள் நிறைய பேசினோம். இந்த பிரதிநிதித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் இன்று மேடை ஏறுகிறேன் என்ற விடயத்திலே எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி இருக்கிறது. ஏனென்றால் இந்த காலகட்டத்திலே இந்த சமூகத்திற்கு அவர்களும் நாங்களும் சேர்ந்து இதனை வெளிப்படுத்தவில்லை என்றால், உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படவில்லை என்றால், நாளைக்கு நானும் ஜவாபுதாரி அவரும் ஜவாபுதாரி என்ற பயத்திலேதான் நாங்கள் இன்று மேடையிலே உங்களுக்கு இதனை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். என்னுடைய குறைபாடுகள் 19ஆம் தேதி நான் பதிவிருப்பேன், அதிலே பிரச்சனை கிடையாது. மற்றவர்கள் இதையும் விளக்கவில்லை. ஏதாவது சுகபாகங்கள் இல்லை என்ற காரணத்திற்காக விடயங்களை வந்து சொல்லலாம், பேசலாம். இந்த ஒசாமா தௌஃபீக் கிடந்தவர் இதோ இருக்கிறார், எங்களுடைய சுவைப் அவர்கள், நூற்றுக்கணக்கான போராளிகள், எங்களுடைய ஓட்டபோட் நியாஸ் அவர்கள், இப்படி நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த மேடையிலே நண்பர் மஜீத் அவர்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். நூற்றுக்கணக்கான போராளிகள் இந்த போராட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். நான் சொல்லவில்லை, நான் நபி அல்ல, நான் மலக்கும் அல்ல, நான் சொல்கின்ற விடயம் வேதவாக்கும் அல்ல. முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் போன்று நான் பேசுவதற்கு தயாராக இல்லை. ஆனால் என்னிடத்திலும் பிழை இருக்கிறது. அந்த பிழையை சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்திலே சுட்டிக்காட்டுங்கள்.
சொல்ல வேண்டிய இடத்திலே சொல்லுங்கள். அதை நாங்கள் மனிதாபிமானத்தோடு நேசிக்கின்றவர்கள், அதை நாங்கள் திருத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் எங்களிடத்திலே இருக்கிறது. எங்களுக்கு அப்பாடி படித்தவர்கள் அல்ல, படியாத பாமர மக்கள் எங்களுக்கு புத்தி சொல்லியிருக்கிறார்கள். அதை நாங்கள் கௌரவமாக கேட்டிருக்கிறோம். அவர்கள் என்ன கச்சிதமாக அழகாக அந்த புத்திகளை சொன்னார்கள் தெரியுமா? எனவே இந்த விடயத்திலே இவைகள் எல்லாம் எங்களுக்கு படிப்பினைகள். யார் யாரெல்லாம் என்னோடு இருப்பதாக விமர்சித்தீர்களோ, யார் யாரெல்லாம் என்னை தூங்க வைப்பதாக நீங்கள் விமர்சித்தீர்களோ, யார் யாரெல்லாம் விடிய வைத்து கழித்துக் கொண்டிருப்பதாக விமர்சித்தீர்களோ, அவர்கள் அவ்வளவு பேரும் ஹுசைன் சட்டத்தரணி அவர்களே அங்கு சென்று விட்டார்கள். இதுதான் வாஸ்தவம், இதுதான் வாஸ்தவம், இதுதான் உண்மை. அவர்கள் தான் இப்பொழுது அவர்கள் தாளாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான போராளிகள், ஏன் நீங்கள் கூட இந்த முடிவை எடுப்பதற்கு காரணமாக அமைந்தது அந்த நிகழ்வு என்பதை நான் இவ்விடத்திலே தைரியத்தோடு சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். நான் அண்மையிலே எங்களுடைய சகோதரர், என்னுடைய நண்பர் ஹுசைன் அவர்கள் அவரிடத்திலே செல்வதற்கு முன்பாக அவருடைய சகோதரர் டாக்டர் அஜோத் அவர்களை நாங்கள் சந்தித்தேன். மிகவும் ஜென்டில்மேனாக பேசினார். ஒரு படித்தவன் பேசுகிற பேச்சை பேசினார். சொன்னார், நாங்களும் பிழை விட்டிருப்போம், நீங்களும் பிழை விட்டிருப்பீர்கள். அந்த பிழை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். நாங்களும் பிழை விட்டிருக்கிறோம், நீங்களும் பிழை விட்டிருப்பீர்கள். அந்த பிழை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அது எதிர்காலத்திலே நீங்களும் நாங்களும் திருத்திக் கொண்டு இந்த பயணத்தை மேற்கொள்வோம் என்று சொன்னாரே. Is a great man. அவருடைய பார்வை பேச்சை நான் ஒரு நல்ல நண்பனை நீண்ட காலத்தில் இழந்ததாக ஒரு பரிமாணம், ஒரு பரிதவிப்பு என் உள்ளத்துக்குள் சொன்னது. இந்த டாக்டரை ஒரு ஆலோசகராக இந்த பிரதேசத்தில் இருந்த இந்த பிள்ளையை நான் கண்டுகொள்ள தவறிவிட்டேன் என்கிற ஒரு கவலை என் உள்ளத்துக்குள் வந்தது. அப்படியான நிகழ்ச்சிகள் எமது பிரதேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே எனதருமை சகோதரர்களே, நாங்கள் யாரோடு சண்டை தேவையில்லை, அடிதடி தேவையில்லை, யாரோடும் நீங்கள் சண்டை பிடித்து நாங்கள் செய்யக்கூடாது. ஆனால் எங்களுடைய கட்சி அகில இந்திய மக்கள் காங்கிரஸ் கட்சி, ரிஷாட் பதியுதீன் என்கிற ஆத்மா இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது ஓடோடி சென்று இந்த நாட்டிலே இருக்கிற ஒரே ஒரு ஐஜியின் சட்டையை குலுக்கி கிரேட் பாஸ் பள்ளிவாசல் அடிபட போகின்ற பொழுது நீ பார்த்துக் கொண்டிருந்த காரணம் முன்னிலையிலே தான் இந்த நிகழ்வு நடந்தது என்று சொல்லி சட்டையை உருக்கி அந்த தைரியத்தோடு நீ ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னானே, அதற்கு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடையாது. வில்பத்து காணி விடயம் சம்பந்தமாக இந்த நாட்டிலே இருக்கிற பெரும்பான்மை சமூகத்திலே இருக்கிற எல்லா ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் ரிஷாட் பதுருதீன் என்கின்ற ஒரு தனி மனிதனை அசிங்கப்படுத்தி அருவருப்புப்படுத்தி செய்ய முற்பட்ட பொழுது இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைமை வாய் மூடி மௌனமாக இருந்தது.
அவருக்கும் இதுவும் ஹராம் ஹலாலோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு பார்த்தார்கள். துணிவோடு எதிர்கொண்டு 1 லட்சம் மக்கள் துரத்தி அடிக்கப்பட்ட 1 லட்சம் முஸ்லிம் மக்களுடைய சார்பாக சொப்பிங் பேக்கோடு வந்த ரிஷாத் பதுர்தீன் அகதியாக வெள்ளத்திலே ஏறி அகதியாக வந்து அல்லாஹு தஆலா இன்று ஒரு கட்சியின் தலைவராக எந்த கட்சியின் கோட்டையாக இருந்த அம்பாறை மாவட்டத்திலே இன்ஷா அல்லாஹ் இம்முறை மயிலே ஆடுகிறது என்றால் அதை விட புகழ் பெருமை என்ன வேண்டும்?